விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தா, இவர்களுக்கு தான் ஒரு பெரிய ரிஷப ராசிக்கு நிகராக இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா ஜூன் மாதத்தில் குரு வந்து இவங்களுக்கு ரொம்ப சாதகமாக வந்து மாறுறாரு. ஸோ கடகராசியில் உச்சபலம் பெற்று இருக்கக்கூடிய குரு பகவான் இவர்களுக்கு குரு சந்திர யோகத்தை கொடுப்பார். இவங்க ராசியிலேருந்து 9ஆம் இடத்துல குரு, குரு இருக்கிற இடத்துலேருந்து 5ஆம் இடத்துல இவங்க ராசி. அதனால் தெய்வ அனுகூலங்கள் ரொம்ப நிறையா இருக்கும். நிறைய பில்கிரிமேஜஸ், வயசானவங்கள்லாம் ஐயோ நான் காசி போகணும், ராமேஸ்வரம் போகணும், நான் வந்து பத்ரிநாத் போகணும் அப்படியெல்லாம் ஆசைப்படுறவங்க இது நாள் வரைக்கும் தட்டி போயிடுச்சு, இல்லை கூட்டு போக ஆள் இல்லை, இந்த மாதிரியான ஆசைகள் இருக்கிறவங்களுக்கு விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஒரு சூப்பர் டூப்பர் பீரியட் அப்படின்னு தான் சொல்லணும். இதில் குறிப்பாக யார் யாருக்கு எப்படி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விசாக நட்சத்திரக்காரர்களுக்கும் நல்ல பிள்ளைகளால் அவங்களுக்கு ஒரு பெரிய திருப்தி. இப்போ என் பிள்ளை படிக்கலை, என் பிள்ளை மார்க் வாங்கலை, சொன்ன பேச்சை கேட்கலை, கல்யாணம் பண்ண வைக்க மாட்டேங்கிறான், இல்லைன்னா நமக்கு விருப்பத்திற்கு மாறாக கல்யாணத்துக்கு சொல்கிறான் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் உங்கள் பேச்சு கேட்டு உங்களை வந்து நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுபடி கேட்கக்கூடிய நல்ல பிள்ளைகளாக விசாக நட்சத்திரக்காரர்கள் பார்க்க போகிறாங்க. அடுத்ததாக நம்மளுடைய இந்த அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சொல்லவே வேண்டாம். மகாபெரிவாளினுடைய பரிபூர்ண அனுகிரகம் இவர்களுக்கு இந்த குரு 9ஆம் இடத்துல இருக்கும்போது இவர்களுக்கு வரப்போகுது. ஸோ வேலை இல்லாத திண்டாட்டம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்காது. 10ஆம் இடத்தில் கேது இருக்கார். இது வரைக்கும் ஏதோ சுமாராக நான் வேலையில் இருந்தேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றம் வேலையில் இவர்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக கேட்டை நட்சத்திரக்காரர்கள், குடும்பத்தில் பகையாக இருந்தவர்கள் உங்களிடத்தில் மீண்டும் அன்பாக குடும்ப ஒற்றுமையை கேட்டை நட்சத்திரக்காரர்கள் பார்க்கலாம். இப்படி இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு மாற்றத்தை இந்த வருடத்தில் நீங்கள் பார்க்க போகிறீர்கள். படிக்க இருக்கக்கூடிய பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இந்த வருடம் மிகவும் ஒரு அமோகமான வருடமாக இருக்கும். படிப்பு தடைப்பட்டு நின்றவர்களுக்கும் இந்த வருடத்தில் படிப்பு வந்து மேன்மை அடைவதற்கான ஒரு நல்ல காலமாக மாறுகிறது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வருடத்தில் நல்ல ஒரு மன நிறைவை தரக்கூடியதாக அமையும். பெரிய காரியங்கள், அதாவது கோவில் கும்பாபிஷேகங்கள் எடுத்து செய்வது, இல்லைன்னா கோவில் திருப்பணிகளுக்கு நம்ம போய் கலெக்ஷன் பண்ணுறது, இந்த மாதிரி ரொம்ப நிராகரிக்கப்பட்ட கோவில்கள், ஆலயங்கள் இதெல்லாம் எடுத்து நீங்கள் கும்பாபிஷேகம் உங்கள் தலைமையில் பண்ணுற அளவுக்கு குரு பகவானின் அனுகிரகம் பெரிதாகவே அமைகிறது. குலதெய்வம் இது வரைக்கும் தெரியல அப்படின்னு சொன்னவங்களுக்கும் குலதெய்வத்தை கண்டுபிடித்து, நான் இந்த வருடம் குலதெய்வத்தை நான் கண்டுபிடிச்சிட்டேன், நான் குலதெய்வத்திற்கு ரெகுலராக பண்ண ஆரம்பிச்சிருவேன் அப்படிங்கிற ஒரு நல்ல செய்தியும் உங்களுக்கு வந்து சேரும். திருமண விஷயங்களில் இது வரைக்கும் எனக்கு வேண்டாம் அப்படின்னு இருந்தவங்க மனசு மாறி திருமணம் செய்வதற்கான ஒப்புதலும் இந்த வருடத்தில் நீங்கள் கொடுக்க போகிறீர்கள். ஒரு சிலருக்கு காதல் வாழ்க்கையும் நல்ல கனிந்து வரும்.
நிறைய பண விவகாரங்களில் மாட்டிக்கிட்டவங்க, இது வரைக்கும் நான் பணத்தில் ஜாமீன் கையெழுத்து போட்டேன், இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் இந்த பண விவகாரங்களில் ஒரு சில விஷயங்கள் சாதகமாகவே இருக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்ல லாபத்தை தருவதாக இருக்கும். எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை தரும். இவர்களுக்கு இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஒரு சில மனக்குழப்பங்கள் தனிப்பட்ட உங்களினுடைய வேலை விஷயமாக இருக்கலாம் அல்லது வாழ்க்கை விஷயமாக இருக்கலாம். இந்த குழப்பங்களுக்கு இந்த வருடத்தில் உங்களுக்கு தீர்வுகள் கிடைக்கும். ஜனவரி மாதம் முதல் மே மாதம் வரையும் சற்று மந்த நிலைமை இருந்தாலும் ஜூன் மாதத்திலிருந்து இவர்களுக்கு நல்ல ஒரு உயர்வை படிப்படியாக பார்க்கலாம். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைப்பது, வேலையில் இவர்களுக்கு மாற்றங்கள் அமைவது மற்றும் நல்ல ஒரு தெய்வ சிந்தனையுடன் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக ஜூன் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரையில் அமைகிறது. டிசம்பர் மாதத்தில் குரு பகவானுடன் சேர்ந்து பாக்கியத்திற்கு செல்லக்கூடிய இந்த கேது பகவான் பித்ருக்களின் ஆசீர்வாதங்களும் பரிபூரணமாக கிடைக்கும். அக்டோபர், நவம்பர், டிசம்பர் காலங்கள் இவர்களுக்கு மிகவும் சாதகமாக அமைகிறது. பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வீடு வாங்குவது, விற்பது, வண்டி வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது, இது அனைத்திலையும் இவர்களுக்கு இந்த வருடம் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் மிகவும் சாதகமான மாதங்கள். எந்த விதமான ஒரு மனக்குறையும் இவர்களுக்கு இந்த வருடத்தினுடைய இறுதியில் எந்த விதமான ஒரு கஷ்டமும் இவர்களுக்கு இருக்காது. ஜனவரி மாதம் முதல் மே மாதம் வரைக்கும் சற்று பண புழக்கங்கள், தடுமாற்றங்கள் வந்து போகலாம். கலைஞர்கள் மற்றும் சின்ன திரையில் இருப்பவர்கள், பெரிய திரை சினிமா கலைஞர்களுக்கும் இந்த குருவின் மாற்றமானது சாதகமான ஒன்றை பெற்றுத்தரும். சனி பகவான் இவர்களுக்கு 5ஆம் இடத்தில் இருப்பதனால் குழந்தைகளால் இவர்களுக்கு அவ்வப்போது சின்ன சின்ன பிரச்சனைகள் ஜனவரி மாதம் முதல் மே மாதம் வரைக்கும் வந்து போகலாம். ஆனால் ஜூன் மாதத்தில் குரு பகவானினுடைய மாற்றமானது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பலவிதமான உயர்வை கொடுக்கும். வழக்கு விசாரணை போன்றவற்றில் இது நாள் வரைக்கும் முடிவே தெரியாமல் இருந்தவர்களுக்கு நல்ல முடிவுகள் வந்து சேரும். குடும்பத்தில் இருப்பவர்களினுடைய ஆரோக்கியத்திலையும் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு மற்றும் அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு பரிகாரமாக நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் ராகு காலத்தில் அம்மன் ஆலய வழிபாடை மேற்கொள்ளலாம். விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு செவ்வாய்க்கிழமை முருகன் வழிபாடும் சிறந்தது. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு சனிக்கிழமை காலை வேளையில் விநாயகர் ஆலய வழிபாடை செய்து வந்தால் இவர்கள் எண்ணிய காரியங்கள் நிறைவேறும்.
திருமண வயதில் இருப்பவர்கள் திருமணஞ்சேரி சென்று அங்கு ஈசனை பார்த்துவிட்டு தரிசனம் செய்து அர்ச்சனை செய்து வந்தால் திருமண யோகங்கள் கைகூடும். இந்த வருடத்தில் இவர்களுக்கு ஆன்மீக பிரயாணங்கள் அதிகமாகவே இருக்கும். ஒரு சிலருக்கு இமயமலை பகுதியில் இருக்கக்கூடிய ஆலய தரிசனங்கள் இந்த வருடம் பிற்பகுதியில் உங்களுக்கு நன்மையை தரும். உடல் ஆரோக்கியத்தில் வருடத்தின் முற்பகுதியில் கவனமாக இருந்தால் அறுவை சிகிச்சை போன்றவற்றை தவிர்க்கலாம். பிள்ளை பேறு வேண்டுபவர்களுக்கு இந்த வருடம் நல்ல ஒரு செய்தி காத்திருக்கிறது. மேலும் இந்த வருடத்தில் ஹிருதய சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஹிருதய அறுவை சிகிச்சை மற்றும் ஹிருதய நோய் இருப்பவர்களுக்கும் நல்ல செய்திகள் வருவதோடு மட்டுமல்லாமல் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்களும் இவர்களுக்கு உண்டு.